வணக்கம் நண்பர்களே, நம்மளுடைய Nakkeeran T N P S C சேனலில் குரூப் ஃபோருக்கு ஜிகேக்கு சிலபஸ் வைஸில் டெஸ்ட் பேட்ச் நவம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இந்த ஜிகே சிலபஸ் வைஸ் டெஸ்ட் பேட்சில் மொத்தம் ஐம்பத்தஞ்சு டெஸ்ட்டு நம்ம கண்டக்ட் பண்ண போகிறோம். இதுக்கு லாஸ்ட் டேட் வந்து நவம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி லாஸ்ட் டேட். அதுக்குள்ளே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கணும். நவம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி நைட்டு செவன் தேர்ட்டிக்கு டெஸ்ட்டு ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். மொத்தம் ஐம்பத்தஞ்சு டெஸ்ட்டு நம்ம கண்டக்ட் பண்ண போகிறோம். இது வந்து ஜிகேக்கு சிலபஸ் வைஸில் இருக்கும். இதில் வந்து இந்த ஷெடியூலில் உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் மட்டும் இருக்காது. அது நம்ம நோட்டிஃபிகேஷன் வந்த உடனே உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் தவிர மீதி ஜிகேல இருக்கக்கூடிய எல்லா சப்ஜெக்ட்டும் இதில் கவர் ஆயிரும். கரண்ட் அஃபேர்ஸும் நம்ம வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துருவோம் ஆஃப்டர் நோட்டிஃபிகேஷன். ஓகேங்களா? கரண்ட் அஃபேர்ஸ் யாரும் தயவு செஞ்சு இப்போ படிக்க வேண்டாம், படித்து டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. நீங்கள் நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் லாஸ்ட்டு சிக்ஸ் மந்த்துக்கான கரண்ட் அஃபேர்ஸ் படிங்க போதும். ஓகேங்களா? இப்போ வந்து நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டாம். நீங்கள் ஆஃப்டர் நோட்டிஃபிகேஷன் படித்தாலே போதும். ஓகேங்களா? இப்போ நம்ம ஜிகேயில் ஒவ்வொரு எப்படி டெஸ்ட் நடக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஹிஸ்ட்ரியை நம்ம நாலு பார்ட்டாக பிரிச்சிருக்கோம், பாலிட்டியை ஆறு பார்ட்டாக பிரிச்சிருக்கோம். ஹிஸ்ட்ரி பாலிட்டி ரெண்டும் முடிஞ்ச உடனே உங்களுக்கு ஒரு ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். அடுத்தது இந்திய தேசிய இயக்கமும் ஜாகிரஃபியும் நாலு நாலு பார்ட்டாக பிரிச்சிருக்கோம், அதுக்கான ரிவிஷன் டெஸ்ட்டு. எக்கனாமிக்ஸ் நாலு பார்ட்டு, மேக்ஸ் அஞ்சு பார்ட்டாக பிரிச்சிருக்கோம், அது ரெண்டும் சேர்த்து ஒரு ரிவிஷன் டெஸ்ட்டு. யூனிட் எயிட் வந்து மூணு பார்ட்டு, யூனிட் நைன் அஞ்சு பார்ட். ஓகேங்களா? இது ரெண்டும் சேர்த்து ஒரு ரிவிஷன் டெஸ்ட்டு. அடுத்து நாற்பதாவது டெஸ்ட்டு பாருங்கள். இது வரைக்கும் நீங்கள் படித்த சப்ஜெக்ட் எல்லாமே history, polity, economics, maths, unit eight nine, அதாவது சயின்ஸ் தவிர இது எல்லாமே இதில் உங்களுக்கு டெஸ்ட் இருக்கும். அடுத்து ஃபிசிக்ஸ் மூணு பார்ட்டு, கெமிஸ்ட்ரி ரெண்டு, பயாலஜி நாலு பார்ட்டு, அதற்கான சயின்ஸுக்கான ஒரு ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். அடுத்து உங்களுக்கு லாஸ்ட்டாக அஞ்சு ஃபுல் டெஸ்ட் இருக்கும். மொத்தம் ஐம்பத்தஞ்சு டெஸ்ட்டு இந்த ஷெடியூலில் இருக்கும். இது எப்படி நடக்கும் அப்படின்னா, டெலிகிராம் குரூப்பில் உங்களுக்கு நைட்டு செவன் தேர்ட்டிக்கு இந்த ஷெடியூல் இருக்கிற டேட் அன்றைக்கி நைட்டு செவன் தேர்ட்டிக்கு டெலிகிராம் குரூப்பில் உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் பிடிஎஃபாக வந்துடும். ஆன்சர் கீ எயிட் தேர்ட்டிக்கு கொடுப்போம். ஒன் ஹவர் கரெக்டாக, நீங்கள் வந்து ஒன்றரை மணி நேரம் எடுத்துக்கோங்க. நம்ம நிறைய பேர் வந்து ஒன் ஹவர்லேயே முடிச்சிருவாங்க. ஸோ அவங்களை வெயிட் பண்ண வைக்க வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக நம்ம ஒரு எயிட் தேர்ட்டிக்கெலாம் ஆன்சர் கீ கொடுத்துருவோம். அது உங்களுக்கு டெலிகிராம் குரூப்பில் பிடிஎஃபாக வந்துடும். அப்போ வந்து ஆன்சர் கீ கொடுக்கும்போது ஒரு கூகுள் ஃபார்ம் லிங்க் ஒன்று சென்ட் பண்ணுவோம். அந்த கூகுள் ஃபார்ம் லிங்க்கில் நீங்கள் உங்களுடைய நேம், டே டிஸ்ட்ரிக்கு, எவ்வளோ கொஸ்டின் கரெக்டாக ஆன்சர் பண்ணீங்க, அப்புறம் ஓஎம்ஆர் சீட், இது எல்லாமே உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து அதில் நீங்கள் அப்லோட் பண்ணணும். அப்லோட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு டூ டேஸ்க்குள்ளே அந்த டெஸ்ட்டுக்கான ரேங்க் லிஸ்ட் கொடுத்துருவோம். நீங்கள் என்ன ரேங்கிங்கில் இருக்கீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போ இந்த ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் நீங்கள் என்ன டாபிக், அது ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது அப்படிங்கிற அந்த வேர் டு ஸ்டடி பிடிஎஃபும் இந்த ஷெட்யூல் கூடயே இருக்குது. நீங்கள் இந்த ஷெட்யூல் ரெஃபர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்போ சிந்து சமவெளி நாகரிகம் அப்படின்னா அது ஸ்கூல் புக் என்னென்ன புக், ஆறாவது, ஒன்பதாவது, பதினொன்றாவது, பதினொன்றாவதுல உங்களுக்கு எத்திக்ஸ் புக்கும் இதில் வரும். ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே இருக்குது, எந்த லெசன்ஸ் எல்லாமே இந்த ஷெட்யூல்லேயே உங்களுக்கு இருக்கும். நீங்கள் ரெஃபர் பண்ணிவிட்டு நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணணும் படிச்சுட்டு. ஓகேங்களா? இந்த ஷெட்யூல் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் ஒரு டெலிகிராம் Group Link இருக்கும், அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் வந்து உங்களுக்கு இந்த டெஸ்ட் பேட்ச் பற்றின அப்டேட் மட்டும் தான் வரும். இந்த டெஸ்ட் பேட்சுக்கு மொத்தம் ஐம்பத்தஞ்சு டெஸ்ட்டுக்கு சேர்த்து ஃபீஸ் பார்த்திங்க அப்படின்னா முந்நூற்றி ஐம்பது ரூபாய். ஓகேங்களா? ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பர் எழுநூற்றி தொண்ணூறு நாற்பத்தெட்டு நாற்பத்தி நாலு முந்நூற்றி தொண்ணூத்தொன்பது, இல்லைனா six three eight one six eight nine five four seven. இதில் ஏதோ ஒரு நம்பருக்கு நீங்கள் முந்நூற்றம்பது ரூபா பே பண்ணிவிட்டு Screenshot எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. உங்களை நாங்கள் டெலிகிராம் குரூப்பில் ஆட் பண்ணிப்போம். டெஸ்ட் எல்லாமே உங்களுக்கு டெலிகிராம் குரூப்பில் நடக்கும். இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற டெலிகிராம் குரூப் வந்து ஒன்லி அப்டேட் இந்த டெஸ்ட் பேட்ச் பற்றின அப்டேட் மட்டும் தான் வரும். டெஸ்ட்டு கொஸ்டின்ஸ் எல்லாம் நீங்கள் பே பண்ணிட்டு Screenshot அனுப்புனீங்கன்னா தான் உங்களுக்கு செப்பரேட் டெலிகிராம் குரூப் இருக்குது. அந்த குரூப்பில் உங்களை ஆட் பண்ணிப்போம். அதில் தான் உங்களுக்கு டெஸ்ட் நடக்கும். ஓகேங்களா? மொத்தம் ஐம்பத்தஞ்சு டெஸ்ட்டு, ஐம்பத்தஞ்சு டெஸ்ட்டுக்குமே சேர்த்து ஃபீஸ் வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா. கொஸ்டின் பைலிங்குவலில் இருக்கும். ஓகேங்களா? தமிழ், இங்கிலீஷ் ரெண்டு லாங்குவேஜ்லேயுமே இருக்கும். மாடல் கொஸ்டின் பேப்பர் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் பாருங்கள். கொஸ்டின் ரொம்ப ரொம்ப தரமாக இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் கொஸ்டின் பேப்பர் குவாலிட்டி எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் டவுட் பட்டீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் இருக்குது, பாருங்கள். மாடல் கொஸ்டின் பேப்பரை மொத்தம் ஐம்பத்தஞ்சு டெஸ்ட்டு பைலிங்குவலில் இருக்கும். தமிழ், இங்கிலீஷ் ரெண்டு லாங்குவேஜ்லேயுமே இருக்கும். நீங்கள் வந்து தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் யார் வேணாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் செய்ய வேண்டியது ஃபீஸ் வந்து முந்நூற்றம்பது ரூபா. ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பர் எழுநூற்றி தொண்ணூறு நாற்பத்தெட்டு நாற்பத்தி நாலு முந்நூற்றி தொண்ணூத்தொன்பது, இல்லைனா six three eight one six eight nine five four seven. இதில் ஏதோ ஒரு நம்பருக்கு பே பண்ணிவிட்டு Screenshot எடுத்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. உங்களை டெலிகிராம் குரூப்பில் ஆட் பண்ணிப்போம். நன்றி, வணக்கம்.